என்ன பெத்த ராசா?
யாருன்னு தெரியல.
ஏன் கவியனே?
என்னாச்சுமா? என்னாச்சுமா?
நைட்டு மூச்சு நல்லா இருக்குது, ஊருக்கு கொண்டு போயிருந்தேன்.
ஏன் கூட்டத்துக்கு வந்தாரா?
ஆமாங்க.
என்னாச்சுமா?
ஐயோ, நைட்டே மூச்சு திணறல.
இப்ப அந்த பைக்ல
எந்த ஊர்?
இப்ப நல்லா
எந்த ஊருமா?
கூட்டு அந்த அவரா
தொழிற்பேட்டை பாரதியார் நகருங்க, ஜனப்புரட்டி. ஐயோ, என் சாமி கவினு,
யார் பையனா? யாரு?
பைக்ல இப்ப கூட்டு வந்தாங்களே அவரா?
கவினு, ஐயோ கவினு.
என்னாச்சு வீட்டுல? என்னாச்சு? என்ன நடந்துச்சு வீட்டுல?
நைட்டே மூச்சு திணறலுங்க. அங்க கூட்டத்துக்கு போய் கொண்டு போனதுலயே நான் தான் என் பிள்ளை இன்னொரு பிள்ளை தான் பொழைச்சதுன்னு அந்த போலீஸ்கார அம்மா சொல்லுச்சே. காலையில எந்திரிச்சு நெஞ்சரியுதுமா அம்மா, எனக்கு நெஞ்சரியுதுமா, வாந்தி எடுத்தா சாமி ஆஸ்பத்திரிக்கு போலாம் போலான்னு கேட்கல.
என்ன
ஐயோ என் சாமி கேட்கலையே, கண்ணு நட்டு மேல போயிருச்சு என் சாமிக்கு.
நைட்டெல்லாம் நல்லா இருந்தாராமா?
நைட்டு நல்லா இருந்தாங்க, சாப்பிடல, ஜூஸ் தாங்க கொஞ்சம் குடிச்சா. நான் வேண்டானே என்ன பெத்தவன். ஐயோ என்ன பெத்தவன், என்னை கையை விட்டுட்டு போயிடாத. ஏன் தங்க பையில என்னை கையை விட்டுட்டு போயிடாத.
என்னாச்சுமா? இப்ப என்னாச்சு? இப்ப என்னாச்சு?
ஐயோ கண்ணு நட்டு போய் நாக்க கடிச்சு விட்டாங்க, கடிச்சு விட்டாங்க.
உள்ள உள்ள பாக்குறேன், பாத்துட்டு
ஐயோ சாமி, என்னை விட்டுட்டு போயிடாத சாமி.
சரி போங்க.
உள்ளதான் இருக்காங்க, போ.
ஐயோ என்னை விட்டுட்டு போயிடாத சாமி. நான் தாயை தன்னை சாப்பிட தின்னு வேறு மரமா நிக்கிறேன்டா. ஏன் தங்கம்.
எத்தனை வயசுமா?
ஐயோ 31 வயசு தாங்க ஆகுது, கல்யாணம் கூட பண்ணலைங்க.
என்ன பண்றாரு அவரு? என்ன பண்றாருமா?
கல்யாணங்க.
39 மரணங்கள் தவெக பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுடைய மரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இன்னொரு மரணம் நிகழ்ந்திருக்கதா இப்போ ஒரு உடலை எடுத்துட்டு வந்திருக்காங்க. சன்னப்பரெட்டி தொழிற்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கவின் என்ற இளைஞர் நேற்றைய தினம் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருக்காங்க. அவருக்கு இன்றைய காலையில் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவரை மீண்டும் அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. அவருக்கு தொடர்ந்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் வந்து இப்போ மரணம் அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து உள்ளே கொண்டு போயிருக்காங்க. இதன் மூலம் வந்து இந்த மரண எண்ணிக்கை வந்து 40ஆக உயர்ந்திருக்கு.